Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே சண்டை பிடிக்கிறாங்க. அவங்க இப்போது கோவிலுக்கு விரதம் இருந்து மாலை போட்டுக்கிறாங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசருமே அவங்க துணைவியார் காயத்ரியும் தான். ஃபஸ்ட்டு அவங்க துணைவியார் மாலை போட்டாங்க, இப்போ இளவரசர் மாலை போட்டுக்கிறாரு. பத்து நாளைக்கு முன்னாடி வேறு கதை, இப்போ வந்து புது கதை. அது என்ன கதை? பழைய கதை வந்து அவர் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணம். புது கதை இப்போ அவர் நல்லவராட்டக்குது. சரி, ஓகே, அவர் மாலை போட்டுக்கிறாரு. அந்த மாலை ஓட்ட இதை பற்றி நாம் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது. நம்ம நானும் ஒரு ஆன்மீக பக்தன், அதனால் வந்து மாலை ஓட்டை பற்றி அவர் விமர்சனம் நான் பண்ண மாட்டேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டில் எப்போவுமே சண்டை பிடிக்கிறது இயல்பு தான். இவர் இன்றைக்கி தான் மாலை ஓட்டுக்கிறாரு, அவங்க துணைவியே ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாலை ஓட்டுக்கிறாரு. ரெண்டு பேருமே சண்டை பிடிக்கிறாங்க. எதுக்கு சண்டை எதுக்கு சண்டை பிடிக்கிறாங்கன்னா, குழந்தை வந்து தவழ்ந்துட்டு இருந்து திடீர்னு விழுந்துருச்சாமா அப்படின்னு ஒரு சண்டை பிடிக்கிறாரு. இது வந்து உலக அதிசயமாக எங்கள் வீட்லேயும் குழந்தையெல்லாம் வந்து தவழ்ந்தது உளுந்து காயமாயிருக்குது. ஒரு சில வீட்டில் ஆகிருக்குது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே அந்த குழந்தை பக்கத்துலேயே நம்ம இருக்க முடியாது, நம்மளுக்கு ஒரு வேலையெல்லாம் இருக்குது. இவர் சொல்கிறது என்னென்னா, நான் உனக்கு வேண்டி தான் எல்லா வேலையும் செஞ்சார், என்ன வேலை செஞ்சேன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இவர் இவங்க ரெண்டு பேரும் மாலை போட்டு சண்டை பிடிக்கிறாங்கன்னா அந்த மாலைக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். நம்ம வந்து மாலை போட்டால் வந்து எச்சில் மிதிக்கக்கூடாது, சண்டை பிடிக்கக்கூடாது, ஆபாச வார்த்தையை பேசக்கூடாது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் வந்து சண்டை பிடிக்கிறாங்க. அப்போ அந்த கோவிலுக்கு என்ன மரியாதை அப்படின்னு, கொண்டத்து மகாலிங்கம் கோயில் ஒரு தெய்வ பக்தி வாய்ந்த கோயில். அந்த மா அவங்க அங்கே மாலை போட்டு இவங்க வந்து எப்போவுமே கண்டென்ட் வீடியோ போட்டு வருமானம் பார்க்குறாங்கன்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டியது தான். இது நான் சொல்லும்போது மட்டும் கொந்தளிச்சு பேசிடுவாங்க. அதை எப்பவுமே சண்டை பிடிக்கிறாரு, அப்புறம் மாலை ஓட்டும் சண்டை பிடிக்கிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து லேடிஸ்க்கு என்றைக்குமே மரியாதை கொடுக்க மாட்டாருங்கிறது மறுபடியும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. எல்லோரும் வந்து கன்சீவ் ஆக்குறீங்களான்னு கே கேட்குறாங்க அப்படிங்கிறாரு. எதுன்னா உருவ கேலி பண்ணுறாரு. யாரையுமே இவங்க துணைவியாரும் உருவ கேலி பண்ணுறாங்க. அதாவது உடம்பு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணால் ஒருத்தருக்கு வந்து குண்டாகிறதுமே ஒல்லியாகிற இயல்பு தான். இவர் வந்து எல்லோரும் கேட்குறாங்களாமா, அதாவது குண்டாக்குறீங்களா மாசமாக்குறீங்களான்னு கேட்குறாங்களாமா. அதாவது இவர் வந்து குடிச்சிட்டு என்ன வேணால் பேசலாம், குடிச்சிட்டு கெட்ட வார்த்தை பேசலாம், வாயில் சிகரெட்டு வைக்கலாம், மது பாட்டில் காட்டலாம், அதை மட்டும் தப்பில்லை. ஆனால் அது மட்டும் அவங்களுக்கு வந்து உருவ கேலி பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. அது மாலை போட்டு எந்த பேச்சு பேசுகிறாருன்னு பாருங்க. மாலை போட்டு என்ன பேச்சு பேசுகிறாருன்னு வருவாங்க, கொல்ல போதங்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு குண்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உருவ கேலி பண்ணுறாரு. அதனால தான் லேடிஸ்க்கு மரியாதை கொடுக்குறது இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
நம்ம இது பேசும்போது மட்டும் கொந்தளிப்பாங்க. வேணா பாருங்கள், உனக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னா. மாலை போட்டால் நம்ம வீட்டில் ஒரு அஞ்சு நாள் தாங்க மாலை போட்டிருக்குறாங்க. அஞ்சு நாள் தான் இப்போ கோயிலுக்கு குண்டம் இருக்குது. அந்த அஞ்சு நாளும் வந்து ஒரு நம்ம ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்கிறது இல்லையா? அது என்ன காரணம்னா, ஆல்ரெடி பேசி வச்சுருப்பாங்க, இப்படி ஒரு வீடியோ போட்டால் நல்லா வியூஸ் போக முடியுமா, கண்டிப்பாக வியூஸ் போகும். இவங்க போடுறது பூரா கண்டென்ட் வீடியோ தான். அதுவும் இதுவும் ப்ரூஃப் ஆகி போச்சு. அதாவது உனக்கு ஒரு நாளைக்கு இருக்குது, என்ன பண்ணுவீங்க டைட்டில் பார்த்தீங்க, அதாவது சொல்லி வச்சுட்டு வீடியோ போடுறாங்க. மொத்தத்தில் இவங்க ஃபேமிலி நடிக்கிற ஃபேமிலி தான், அது வந்து மாற்றுக்கிறதே இல்லை. திருப்பி திருப்பி ஆல்ரெடி நிறைய பேசியாச்சு. அப்புறம் இவங்களுக்கு வ இலவச வருமானம் அது சொல்லி வச்சு என்னென்ன ஒரு நாளைக்கு என்னென்ன போடலாங்கிறத யோசிச்சு வச்சுருப்பாங்க. ரெண்டு பேருமே சொல்லி வச்சுட்டு வீடியோ போட்டிருக்காங்க. மொத்தத்தில் இந்த மாலைக்கு மரியாதை கொடுக்கணுங்க, அந்த கோயிலுக்காவது மரியாதை கொடுக்கணும். மாலை போட்டு ரெண்டு பேருமே சண்டை பிடிக்கிறாங்கன்னா இது எதை நோக்கி போயிட்டுருக்குன்னா, இவங்களுக்கு இலவச வருமானம் கொட்டோ கொட்டோ கொட்டுது. வேலைக்கும் போக மாட்டாங்க. அந்த அம்மையாரும் வந்து வேலைக்கு போகிற சொல்ல மாட்டாங்க. மொத்தத்தில் இவங்க வந்து பல நாடகத்தை அரங்கேற்ற போகிறாங்க. அதையும் மக்கள் நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்துங்க. நம்ம சொல்லும்போது மட்டும் கொந்தளிப்பாங்க. இவர் வந்து உங்களால் வருமானம் பாகத்தை இன்னும் அதிகப்படுத்துவார். மாலை போட்டு சண்டை பிடிக்கிற முதல் தம்பதிகள் இப்போ தான் நான் பார்க்குறேன். அது வலைதளத்தில். அதாவது இந்த மாலைக்காவது மரியாதை கொடுங்க, பயபக்தியாக இருக்க வேண்டாமா. காலையில் போய் பரோட்டா சாப்பிட்றாரு, சாயந்தரம் மாலை போட்டு.